ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி எங்களோட 4th year wedding anniversary. இப்போ தான் விளையாட்டாக மேரேஜ் ஆகின மாதிரி இருக்குது. பட் 4 இயர் கம்ப்ளீட் ஆகிட்டு இது 5th year start ஆகிடுச்சு. இந்த 4 வருஷத்துக்குள்ளே நாங்கள் நிறைய விஷயம் வந்துட்டு சாக்ரிஃபை பண்ணியிருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்சியலாக இருக்கட்டும், ஹாப்பினஸ்ஸு, கஷ்டம் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேலே நானும் ஏதாச்சும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது என்னோடய ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்துச்சு அண்ட் ஃபேமிலி சப்போர்ட்டும் இருந்துச்சு. பட் இந்த 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க இல்லையா, அவங்களால நான் கொஞ்சம் அப்படியே டிப்ரெஷன் ஆகிட்டு அந்த விஷயத்தை விட்டுட்டேன். இப்போ யோசிச்சு பார்க்குறேன், அதை வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணியிருந்தால் நம்ம ஒரு லெவல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இன்னொருத்தர் யாரோ சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் நம்ம வந்துட்டு நம்மளோட கரியரை விட்டுறக்கூடாது. நம்ம எது நினச்சி போகிறோமோ அதை வந்துட்டு கரெக்டாக பண்ணால் கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணலாம்.
அப்புறம் இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயிலுக்கு தான். ஏன்னா எங்களுக்கு அங்கே தான் மேரேஜ் ஆச்சு. வருஷம் வருஷம் ஆனிவர்சரி வரும்போது தவறாமல் நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். அண்ட் அங்கேருந்து ஒரு 3 to 4 கிலோமீட்டர்ஸில் புத்துமாரியம்மன் கோயில் இருக்குது, அங்கேயும் போயிருந்தோம். இந்த புத்துமாரியம்மன் கோயிலுக்கு பெரிய வரலாறே இருக்குது, அது இன்னொரு நாள் நாங்கள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் வேண்டிக்கினா கண்டிப்பாக எல்லாமே நம்ம நினச்சது எல்லாமே நிறைவேறும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை எனக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.